ஹலோ புஜிமா, என்ன கிளம்பியாச்சா?
சொல்லு செல்லக்குட்டி. எங்கே கிளம்ப?
எங்க கிளம்புவா? நம்மளுக்கு கல்யாணம் நெருங்கிட்டு இருக்குப்பா, முகூர்த்தப்பட்டு எடுக்க வேணாமா?
முகூர்த்த சாரியா? அதெல்லாம் நீங்கள் போய் பார்த்துட்டு எடுத்துட்டு வாங்கப்பா, பெரியவங்களாம் போங்க. அதில் நான் வந்து என்ன செய்ய போகிறேன்? என்ன ஒரு 5000 ரூபாய்க்கு எடுப்பியா சேலை?
5000 ரூபாவா? ஏ என்ன காமெடி பண்றியா? நான் 50,000 ரூபாய்க்கு பிளான் பண்ணா நீ என்ன 5000 ரூபான்னு சொல்ற?
50,000மா?
என்னப்பா, லைஃப்ல நம்மளுக்கு நடக்கிற ஃபர்ஸ்ட் மூமெண்ட் நல்லா கிராண்டா பண்ணணும்ல. அது மட்டும் இல்லாம அந்த சாரியை நான் சும்மாவா வச்சிருக்க போறேன்? அடுத்தடுத்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம்ல, அதுக்குதான்.
வேலையில் உருட்டி பழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டி பழகி கொள்ளடா.
50,000 ரூபாய்க்கு சேலை எடுத்து என்னப்பா பண்ண போற?
என்னப்பா அப்படி சொல்ற? இப்ப அடுத்து என் தங்கச்சி கல்யாணம்லாம் வரும், அவளுக்கு நான் கிராண்டா அந்த நேரம் போய் சாரி எடுத்துட்டு இருக்க முடியுமா? இப்ப இந்த சாரி கிராண்டா எடுத்துட்டோம்னா அவ ஃபங்க்ஷனுக்கு அதே போட்டுக்கலாம், அடுத்தடுத்து பெரிய ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். நீங்க அதெல்லாம் நினைக்காதீங்க ப்ளீஸ். எடுப்போம், எனக்கா எடுத்துட மாட்டீங்களா?
சரிப்பா எடுத்துக்க.
Thank you. முடிஞ்சா நீங்களும் வாங்க.
சரி பார்க்குறேன்.
சரி, ஓகே, பை.
ஒரு நாளைக்கு 50,000 ரூபா சாரி, எங்கே போகிறது நான்? ஏ 50,000 ரூபாய்க்கு நான் 5 வருஷத்துக்கு ட்ரெஸ் எடுத்துருவேனே எனக்கு. இந்த வாழ்க்கை எப்படி போகுதுன்னு தெரியலையே. சரி பார்ப்போம், சமாளிப்போம். என்ன எடுத்துட்டாங்கயா? அதுக்குள்ளே 50,000 ரூபா காசு எடுத்துட்டாங்கயா. ஆக மொத்தம் இவ சேலையை சூஸ் பண்ணிட்டு தான் நம்மகிட்ட கேட்டிருக்கா. நல்லா வருவீங்கப்பா. சரி ரைட்டு.
என்ன கல்யாண சாரி உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க? என்ன புஜிமா, எதுக்கு இதை எடுத்து பார்த்துட்டு இருக்கீங்க?
இந்த சேலை தான் 50,000 ரூபாயா?
தப்பு தப்பா சொல்லாதீங்க, மொத்தம் 70,000 ரூபாய் இது.
70,000மா?
அதுக்கு மேல இருக்க பிளவுஸ் எவ்வளவு தெரியுமா? 20,000 ரூபா.
இந்த பிளவுஸுக்கு 20,000 ரூபாயா?
நீங்க தானங்க எது வேணா வாங்கிக்கோன்னு சொல்லி ஒரு கார்டு கொடுத்தீங்கல்ல, அதுலதான் தேய்ச்சேன். ஆமா, கண்ணு வைக்காதீங்க, கொஞ்சம் நான் போய் முதல்ல உள்ள வைக்கணும்.
3 weeks later.
அப்புறம் தங்கச்சி கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டியா?
ஆமா, நீ தலையை சீட்டு ட்ரெஸ் மாத்திரம் கிளம்ப வேண்டியதான்.
சூப்பர். இந்தா
என்ன
இந்தா சாரி.
இந்த சாரி எதுக்கு நான் கட்ட?
நான் அடுத்த ஃபங்க்ஷன்ல இந்த சாரி தானே போடுவேன்னு சொன்னேன்.
தங்கச்சி கல்யாணத்துக்கு போய் யாராவது பழைய சாரி கட்டுவாங்களா? என்ன சொல்லலாம் நீ இப்படி பண்ற?
எப்பா 50,000 ரூபா போடவாப்பா, இது பழைய சாரியா உனக்கு?
50,000 ரூபா சாரியோ 70,000 ரூபா சாரியோ அதான் கட்டிட்டேன்ல, திரும்ப இதே நான் என் தங்கச்சி கல்யாணத்துக்கு எப்படி கட்ட முடியும்? நல்லாவா இருக்கும்? நீ
Many months Later.
அடுத்த ஃபங்க்ஷன்ல கண்டிப்பா கட்டுறேன், please.
5 years later.
அடுத்த பெரிய ஃபங்க்ஷன்ல போடுறேனே.
Many months later.
கொஞ்சம் முன்னாடி வந்திருக்க கூடாதா? இப்பதான்ப்பா கட்டி முடிச்சேன். அடுத்த ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கிறேனே.
One eternity later.
ஏம்மா, இந்த ஃபங்க்ஷனுக்காவது இந்த சிலையை கட்டிக்குவியா?
எங்க அடுத்த பெரிய ஃபங்க்ஷன் வரட்டும், அதுல போட்டுக்கிறேங்க.
அடுத்து என்னம்மா பெரிய ஃபங்க்ஷன்? எனக்கு வேற வழி தெரியலை, கொஞ்சம் திரும்பி பாரேன்.
யாரு?
உனக்கு இருக்கிறதுலையே பெரிய ஃபங்க்ஷன் நாளைக்கு தான்மா. ஆனால் அதில் நீ இருக்க மாட்டியே. இந்த சேலையை உனக்கு அதில் கட்டி விட்டுறேம்மா, வேற வழி தெரியலை எனக்கு. ஹாய் மகளே, இப்படி தான் பல பேர் வீட்டில் கல்யாண சாரி மட்டும் கிடையாது, நிறைய சாரி பீரோலுக்குள்ளேயே குமிஞ்சு கிடக்கு. ஆனால் அதை போடவே மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் போடுறது பார்த்தீங்கன்னா நைட்டி தான். அதுக்கு பேசாமல் நைட்டி எடுத்து கொடுத்துருக்கலாம் உங்களுக்கு கல்யாணத்துக்கும்.
கல்யாணம் அன்னைக்கு நைட்டி அலௌட் கிடையாதுலப்பா, அதனால தான் வாங்கல.
ஆமாம், அலௌடு இருந்துச்சுன்னா 50,000 ரூபாய்க்கு நைட்டி எடுத்துருப்பாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
சீக்கிரட்லாம் வெளியே சொல்லக்கூடாது. ஷூ.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Stay tuned, bye.